என்னுடைய பேர் மரிய சுரேஷ் நான் அமுல்லத்தீ மாவட்டம் வரிந்து காணாமல் ஆக்கப்பட்ட ஒருவழின் சங்கத்தை தலைவி எதிர்வரும் முப்பதாம் தேதி சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தினம் அன்றைய தினம் நாங்கள் பதினைந்து வருடமாக இராணுவத்திடம் வட்டுவாள்ல ஓமந்தையில் கையளிக்கப்பட்டு காணாமலாக்கப்பட்ட உறவுகள் வீடு வீடாக புகுந்து எடுத்து செல்லப்பட்ட உறவுகள் தானாக சரணடைந்த உறவுகளை தேடிக்கொண்டிருக்கும் இந்த வீடில வடக்கு கிழக்கிலே பல மாவட்ட பிரதேசங்களிலே வந்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து போராடி வந்த வழியிலே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரவு தொடர்ச்சியாக வீதியில் இறங்கி மழை வெயில் என்று பார்க்காமல் போராடி உறவுகளுக்கான எந்த ஒரு பிரச்சனைக்கும் எங்களுக்கு தீர்வு கிடைக்கப்படவில்லை இதுவரைக்கும் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் போராட்டத்துக்கான தீர்வு பெறவில்லை பல ஆணைக்குழுவலை வந்து நாங்கள் போராடும் வகையில அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த ஆணைக்குழுவல் ஊடாக எங்களை கட்டாயமாக பதிவுகள் மேற்கொண்டு எங்களுக்கான தீர்வுகள் இதுவரைக்கும் கிடைக்கப்படவில்லை அந்த வகையில வந்து இப்ப கடைசியாக ஓஎம்பி அலுவலகத்துக்காக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறோம் சொல்லி அவர்கள் இறங்கி களம் இறங்கி களத்திலே வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த வேளையில வந்து சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்ட தினம் எதிர்வரும் முப்பதாம் தேதி வருகின்றது இந்த வேளையில வந்து நாங்கள் தொடர்ச்சியாக மதி வீதியிலே போராடிய தாய்மார் தந்தைகள் தந்தைமார்கள் இறந்துள்ளார்கள் அதுக்கான நீதியும் கிடைக்கவில்லை இதே நேரத்துல சிறு பிள்ளைகளை கையெழுத்தினாங்க ஒரு மாச குழந்தையிலிருந்து இருந்து பன்னெண்டு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளை நாற்பத்தெட்டு ஐம்பது பேருக்குள்ள கையளித்த குடும்பங்களும் இருக்கின்றது அந்த பிள்ளைகளுக்கான நீதியும் கிடைக்கப்படவில்லை என்ற வகையிலே வந்து நாங்கள் தொடர்ச்சியாக போராடும் இந்த வேளையிலே எதிர்வரும் முப்பதாம் தேதி வந்து யாழ்ப்பாணத்திலே வந்து ஆரியகுல ஆரியகுள இருந்து நமது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவு போராட்டம் நீதிக்கு நீதி கோரி போராடுகின்றோம் நீதிக்கும் உண்மைக்குமான போராட்டமாக இருக்கின்ற வேளையிலே அந்த இடத்திலே வந்து காலை பத்து மணிக்கு ஆரியகுல சந்த சந்தியில இருந்து போராட்டம் ஆரம்பிக்கும் அந்த வகையில் வந்து அனைத்து உறவுகளும் உமக்கு குரல் கொடுக்க வேணும் என்று சொல்லி நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் ஊடகங்கள் ஊடாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் உண்மையில பாதிக்கப்பட்ட உறவுகள் நாங்கள் இப்படி வலு ஆஹ் வலிமையை இழந்து கொண்டு போற இந்த வேளையில வந்து நீங்கள் சக்தி உடையோர்கள் எங்களுக்கு வலு தந்து உமது உறவு கிடைக்க வேணும் நீதி பெற வேணும் சொல்லி உமக்கு தேசிய சார்ந்த அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம் இந்த நேரத்தில் வந்து அரசியல் பிரதிநிதிகள் பல பலங்கள் இருக்கின்றது மக்கள் பலம் இருக்கின்றது நிதி பலம் இருக்கின்றது பேச்சு பலம் இருக்கின்றது பேச சர்வதேசத்துக்கு எடுத்து சொல்லக்கூடிய பலம் இருக்கின்றது நீங்கள் அனைவரும் மக்காக குரல் கொடுக்கும் அரசியல் பிரதிநிதிகள் உங்களுடைய பிரதிநிதிகள் உங்களுக்காக போட் போடும் மக்கள் அனைவரையும் அழைத்து அந்த இடத்தில் எங்களுக்காக குரல் கொடுத்தீங்கள் என்றால் எங்களுக்கு மிகவும் ஒரு அன்பாகவும் இருக்கும் கேட்டுக்கொண்டு பல்கலைக்கழக மாணவர்கள் அதே நேரத்திலே வர்த்தக சங்கங்கள் பொது அமைப்புகள் நமக்காக குரல் கொடுக்கும் குரல் அமைப்புகள் எல்லோரையும் அந்த இடத்திலே கலந்து கொள்ள மட்டும் நான் இந்த வெளியிலே முள்ளத்தீவு மாவட்டத்திலே அழைப்ப விடுவதோடு இதே நேரத்திலே திருவண்ணாமலை மாவட்டத்திலேயும் அன்றைய தினம் திருகோணாமலையிலேயும் பத்து மணிக்கு போராட்டம் ஆரம்பம் வடக்கிலே யாழ்ப்பாணத்திலேயும் கிழக்கிலே திருகோணாமலையிலேயும் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்படுகின்றது இதுக்கு நமக்கு ஆதரவு தர வேண்டும் சொல்லி இந்த நேரத்திலே வந்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவு சார்பிலே முள்ளத்தீவு மாவட்டத்திலே நான் இந்த அழைப்பை விடுகின்றேன் இந்த அழைப்பை ஏற்றி அனைவரும் அன்றைய தினம் கலந்து கொள்ள வேண்டும் சொல்லி உங்களை அன்பாக வேண்டி விடைபெறுகின்றேன் நன்றி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற அரசியல் முதல்வர்களுக்கும் நீங்கள் அழைப்பு தமிழ் பொறுப்பாளர்கள் வரும் இந்த ஜனாதிபதியில் போட்டியிருக்கின்ற படகிறி இந்த ஜனாதிபதி தேர்தலில் வலிமை காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் நிலைப்பாடு வெவ்வாறு உறவுகளுக்கு இது வரைக்கும் ஜனாதிபதியாலேயோ இல்ல அரசியல் பிரதிநிதிகளாலேயோ எந்த தீர்வுகளும் எங்களுக்கு எட்டப்படவில்லை இதே நேரத்தில் என்ன பொறுத்தளவுல நீங்க ஜனாதிபதியின் தேர்தலை பற்றி கேட்டா எங்களுக்கு அதில் ஒரு வெறுப்பு தான் இருக்குது எவர் வந்தாலும் அவர்கள் தங்கட நாட்டுக்கு தங்கண்ட எங்கள கொல்லப்பட்டவர்களையோ எங்களை கடத்தி செல்லப்பட்டவர்களையோ காப்பாற்றப்படுபவர்கள் தான் ஜனாதிபதியாக வருவார்கள் அப்படி முடிந்தால் இனிவாறு ஜனாதிபதி எங்களுக்காக குற்றம் செய்தவைய சர்வதேச கூட்டில் ஏற்றினா நாங்கள் அவைய விரை வரவேற்கிறோம் ஆனால் அப்படி ஒன்று இந்த வகையில வந்து நாங்கள் இதை வந்து எந்த வகையிலையும் எங்களுக்கு அது சம்பந்தமா தொடர்பு இல்லாத மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம் ஏன்னா இதுவரை யார் வந்தாலும் எங்களை வந்து அவர்கள் மிதித்து கொண்டு போடுவார்கள் ஆனால் தமிழ் பேசும் அரசியல் பிரதிநிதிகள் எங்களுக்காக குரல் கொடுக்கிறோம் என்று பாராளுமன்றங்களே வீரமாக ஒழுங்கி கதைக்கின்றார்கள் அவர்கள் வந்து நிச்சயமாக எங்கிற போராட்டங்களில் இ இணைஞ்சும் வீதமாக கரைக்க வேணுமெண்டர் எங்களுடைய எதிர்பார்ப்பு சொன்னால் ஒவ்வொரு தமிழ் மக்களும் அவையால நாங்கள் போட் பண்ணித்தானே வரவேத்திருக்கின்றோம் அந்த வகையில அவையால் வந்து வந்து நாங்க பிரசர் பண்ணி பிரசர் பண்ணி எங்களுக்காக குரல் கொடுக்க வைக்கிறது அவையில வர வச்சினாங்க அவ எங்கள்கிட்ட வர வேணும் அவைய தேடி நாங்கள் போயிலாது ஆனா மக்களை தேடி அவ வரலாம் தானே மக்களுக்காக வேலை செய்யறோம் மக்களுக்காக குரல் கொடுக்கற மட்டும் பாராளுமன்றத்துல மட்டும் கலைச்சால் போதாது மக்களுக்கு குரல் கொடுக்கிறவ மக்கள் எவ்வளவு துன்பத்துல இங்க எங்க நிக்கணும் அந்த இடத்துல அரசியல் பிரதிநிதிகள் நிக்கிற அதுதான் அவர்கள் அவர்களுக்கு பெருமை நான் யோசிக்கிறேன் இதில் வந்து நாங்கள் அவர்களை குத்தி குற்றமாக கரைக்கிறதோ இல்ல குத்தி கரைப்பதோ இல்லை அரசியல் பிறநிதி ஒவ்வொரு தரும் மக்கள் இந்த ஓட்டு போண்டி வந்தவையால் மக்கள் இந்த இப்போ காணாம போனவை முக்கியத்துவம் மட்டும் சொல்லி அவைக்கு முக்கியமாக தெரியும் அந்த வகையில் வந்து நான் அந்த வகையில் தான் அந்த போராட்டத்துக்கு அவை கட்டாயம் அதில் சமூகம் அளிக்கணும் அவர்களோடு நிறைய மக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னா அந்த மக்களையும் அந்த போராட்டத்தில் இணைத்து எங்களுக்கான வலி சேர்க்க வேண்டும் இட்டது இல்லை நிச்சயமாக நான் வேண்டுகின்றேன்